ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நாம் ஒடிஷா பற்றி பார்க்கலாங்க. ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒடிஷாவில் வந்து லேடிஸ் இந்த மாதிரி தலையில் துணி வச்சு தான் இருப்பாங்கன்னு சொல்லி. வீட்டில் எப்போவுமே கிராமத்தில் மோஸ்ட்லி வந்து நம்ம இந்த மாதிரி தலையில் எப்போவுமே துணி வச்சுட்ருப்பாங்க. ஆனால் ஒரு சில டைம் இப்போ நம்ம வீட்டில் இருந்து வாசல் பக்கம் வரைக்கும் போகணும், ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னா ஒரு மாதிரியும், ஊருக்குள்ளே வந்து போகணும், இப்போ ஊருக்குள்ளே வந்து ஏதாவது ஒரு வேலையாக போகணும், இப்போ யாருக்காச்சும் பர்த்டே வந்து அவங்க வீட்டில் எல்லோரும் சாப்பிட்ணும் அந்த மாதிரி பண்ணுறாங்க, இல்லை ஃபங்க்ஷன்னா அந்த மாதிரி எல்லோரும் சாப்பிட்றதுக்காக அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னா அப்போ வந்து ஒரு மாதிரியும் நம்ம தலையில் துணி வச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து இங்கே வந்த புதுசுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகிட்டு பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் இப்போ வரைக்குமே நான் ஒடிஷாவுக்கு வந்து ஒரு நாலு வருஷம் ஆகுது. இப்போ வரைக்குமே நானும் வீட்டு வாசல்லேருந்து வெளியே போக மாட்டேன். கொஞ்சம் சப்போஸ் ஏதாவது விற்கிறவங்க வியாபாரி ஏதாவது போனால் கூட பசங்கக்கிட்ட சொல்லிவிட்டு வாங்கிட்டு வருவேன். அந்த மாதிரி தான் இருக்குது. ஏதாவது கடையில் பொருட்கள் வேணாலும் பசங்களை தான் அனுப்பி வாங்கிட்டு வர சொல்லுவேன். ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி அப்படி இருக்கும்போது இங்கே வீட்டுக்குள்ளே இருந்து வெளியில் போகணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து தலையில் துணி வச்சுட்டு தான் போகணும். வீட்டில் இருக்கும்போது நார்மலாக நான் வீடியோஸ்லேயே காமிச்சிருப்பேன் எப்படி வீட்டில் இருக்கேன்னு. இப்போ வெளியே வந்து ஒரு கடைக்கு போகணும், இல்லை வெளியில் வந்து யாராச்சும் வித்துட்டு போகிறாங்க நம்ம பார்க்கணும், இல்லை பசங்களுக்கு பேச தெரியாது நம்ம கேட்கணும் அப்படின்னா இந்த மாதிரி. இது வந்து நம்ம இப்போ எங்கள் மாமனாருக்கு, சின்ன மாமனாருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ தான் வந்தாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு ஊருக்குள்ளே போகணுன்ற போது இந்த மாதிரி நல்லா முகத்தை பாதி வரைக்கும் மூடிக்கிட்டு, ஏன்னா ஊரில் ஊரில் உள்ள இருக்கிறவங்க பார்க்காம போகிறதுக்கு. ஆனால் தனியாகவும் போகக்கூடாது, கூட வந்து யாராச்சும் பெரியவங்க பசங்க இந்த மாதிரி யாராச்சும் கூட்டிகிட்டு போயிட்டு தான் வருவாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து சின்ன மாமனார் வந்த அப்புறமா நான் வந்து சரி போயிட்டு பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து போவேன். இந்த பக்கம் வீட்டிலேருந்து இன்னொருத்தவங்க, நாங்கள் ரெண்டு பேரும் மருமகங்க போயிட்டு பார்த்துட்டு வரலான்னு சொல்லி கிளம்பிட்டேன். அதனால் வந்து இப்படி தான் வந்து ரெடி ஆகணும். ஃபஸ்ட்டு இப்படி வெளியில் வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து ஃபஸ்ட்டு போய் பார்க்கணும் யாராச்சும் இருக்காங்களான்னு சொல்லி. இருந்தாங்கன்னா இப்படி போய், யாரும் வீட்டில் வாசல் இல்லைன்னா அப்படி அப்படி ஆளுங்க இருந்தாங்கன்னா இப்படி இப்படி மூடிக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். கூட வீட்டிலேருந்து யாராச்சும் ஒருத்தவங்க கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. உடனே போயிட்டு உடனே பார்த்துட்டு வந்துடுற மாதிரி. நாங்கள் அங்கே போயிட்டு எங்கள் சின்ன மாமனார் கொஞ்சம் கை காலெல்லாம் அழுத்தி விட்டு கொஞ்சம் எப்படி இருக்காங்க பார்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி நம்ம கொடுத்துட்டு அந்த மாதிரி பேசிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறமா வந்தோம். இப்படி தான் ஒடிசாவில் லேடிஸ்லாம் வெளியில் போயிட்டு வருவாங்க. ஊருக்குள்ளே வந்து போயிட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி. மற்றபடி வெளியிலலாம் போகும்போது வரும்போது எப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒடிஷா பற்றி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.